வாஞ்சை உள்ளவர்கள் அவரிடத்தில் நெருங்குவார்கள். வாஞ்சை உள்ளவர்கள் அவர் சமூகத்தில் அமர்ந்திருப்பார்கள். வார்த்தைக்காக நேரத்தை செலவழிப்பார்கள். புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல வாஞ்சை உள்ளவர்கள் அவருக்கு செவி கொடுத்து அவரை அண்டிக் கொள்வார்கள். ஆமென். வாஞ்சை இல்லாதவர்களின் அடையாளங்கள் என்ன? ஏசாயா முப்பதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்திலே கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு இப்படி எழுதி வைக்கிறார். இவர்கள் கலகம் உள்ள ஜனங்களும் பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனமில்லாத,
பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரருமாய் இருக்கிறார்கள்.
கேட்க பிடிக்காது அவங்களுக்கு. ஆனா என்ன கேட்க பிடிக்கும் தெரியுமா? பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
இவர்கள் தரிசனக்காரரை நோக்கி தரிசனம் காண வேண்டாம் என்றும், ஞானதிருஷ்டிக்காரரை நோக்கி யதார்த்தமா எங்களுக்கு தரிசனம் சொல்லாமல் எங்களுக்கு இதமான சொற்களை உரைத்து
ம் ம் ஆ ம் ம் எங்களுக்கு இதமான சொற்களை உரைத்து
மாயமானவைகளை திருஷ்டியுங்கள் என்றும்.
யதார்த்தத்தை இவங்க விரும்ப மாட்டாங்க. பைபிள் யதார்த்தம், பைபிள் யதார்த்தமானது. காரணம், இது எழுதினவர் சத்திய ஆவியானவர். இதுல எழுதியிருக்கிற எழுத்துக்கள் சத்தியம் உள்ளவைகள். எனவேதான் காலங்கள் மாறியும் இதை அழிக்க முடியவில்லை. அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போனார்களே தவிர இது அழியவில்லை, அழியாது. இந்த வானமும் பூமியும் ஒளிந்தாலும் இந்த வார்த்தை மாறாது. அதனால ஏய் வேண்டாம் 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 வேண்டாம், யதார்த்தத்தை எங்களுக்கு சொல்லாதீங்க, இதமானதை சொல்லுங்க. என்ன இதமான சொல்லணும்? நீ என்ன செய்தாலும் உனக்கு வாய்க்கும். அதுக்கு மேல கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா, அது வேற யாருக்க சொல்லுங்க. எனக்கு அந்த ஒரே ஒரு நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், இந்த இதமானது எனக்கு கேட்டா போதும், யதார்த்தம் எனக்கு வேண்டாம். இவர்கள் வேதத்தை கேட்க மனதில்லாதவர்கள். என் இருதயம் குத்துண்டவனாக நான் மாறும்படியான உபதேசத்தை நான் கேட்க விரும்புகிறேன் என்றால் நான் வளருகிறேன் என்ற அர்த்தம். எதை இதமானதை கேட்க விரும்புகிறோமா? யதார்த்தத்தை கேட்க விரும்புகிறோமா? எசேக்கியேல் இருபதாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்திலே தம் ஜனங்களை குறித்து தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் இப்படி சொல்லுகிறார்.
அவர்களோ என் சொல்லை கேட்க மனதில்லாமல்
என் சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய்
எனக்கு விரோதமாய் ரண்டகம் பண்ணினார்கள். அவரவர் தங்கள் கண்களால்
என் சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய் வாசிங்க.
இரண்டகம் பண்ணினார்கள்.
அவரவர்கள் தங்கள் கண்களால் நோக்கின தள்ளி போடாமல் எகிப்தின் நரகலான விக்கிரகங்களை.
அருவருப்புகளை தள்ளி போடாமலும் விடாமலும் இருந்தார்கள்.
ஏன் வார்த்தையை கேட்க மனசு இல்ல, வார்த்தை மேல வாஞ்சை இல்லை என்றால் வேறொன்று மேல அதிக பற்று, அதிக விருப்பம் இருக்கிறது. இரண்டு எஜமான்களுக்கு சேவை செய்ய ஒரு நாளும் கூடாது. ஒன்றை நேசித்து இன்னொருவனை பகைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு பைபிள் மேல விருப்பம் இல்லைன்னா வேற ஒண்ணு மேல நமக்கு அதிகமான பற்று இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த பற்று சிம்பிளா சொன்ன போனை பிடிச்சு வச்சிருப்போம் தெரியுமா? ஒரே ஒரே கேள்வி, போனை பார்க்கறதுல இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் பைபிள் பார்க்கும்போது இருக்குதா? யார் என்ன சொன்னாலும் மரியாள மரியாள் இயேசுவின் பாதத்திலிருந்து இயேசுவை பார்த்துட்டு இருந்தா. நம்ம யார் என்ன சொன்னாலும் வேற ஒண்ணு மேல நமக்கு ரொம்ப விருப்பம் இருக்கு. அதனாலதான் வசனத்தின் மேல வாஞ்சை வரவில்லை. அப்போ எனக்கு வசனத்தின் மேல வாஞ்சை வர நான் என்ன செய்யணும்? நான் இப்போ எதை விரும்பிட்டு இருக்கணும் அதை வெறுக்கணும். தாவீது சொல்லுகிறார், உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அருவருக்காமலும் இருப்பேனோ? முழு பகையாய் அவர்களை பகைக்கிறேன். என்ன வேடுங்க அது? சும்மாலாம் தாவீது இருதயத்தை கேட்டவன் கூப்பிடல. நமக்கு யுத்த மாம்சத்தோட ரத்தத்தோட கிடையாது. அது நான் நமக்குள்ளே கொண்டு, ஆண்டவரே எனக்குள்ளே எழும்புகிற ஒரு செயல் அது உங்களை பகைக்கிறதுக்கு ஏதுவானதாய், நீர் பார்த்து அருவருக்கிறதுக்கு ஏதுவானதா இருக்கும்னா அதை நான் முழு பகையாய் பகைக்கிறேன். முழு பகையா பகைக்கிறேன்னா என்ன தெரியுமா? திருவிருந்து அன்னைக்கு மட்டும் பாவம் செய்யாமல் இருப்பதல்ல. முழு பகையா பகைக்கிறதுனா என்னது? திருவிருந்து அன்னைக்கு மட்டும் போனுங்க, போன்ல நான் எடுத்துட்டு வர மாட்டேன். போன் எங்க இருக்கு? போன் எங்க இருக்கும்? பெட்ல அதை தூங்க வச்சுட்டு வந்திருப்போம். திரும்பி வீட்டுல போய் எலும்பு மக்களே, அவ்வளவுதான், முடிஞ்சு. சில நேரத்துல எதுக்கு வச்சிருக்கிறோன்னே நமக்கு தெரியாது. போன் யூஸ் பண்றது தப்பு கிடையாது, நானும் வச்சிருக்கிறேன். கடந்த நாள்ல ஒரு தம்பி, சர்ச்சு வர தம்பி எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தான். அது இன்னும் நான் மாத்தல, அப்படியே இருக்கு. அவனும் கொஞ்ச நாளா வந்து வந்து பார்த்துட்டு இருக்கிறான், இவர் மாத்துவாரா மாத்துவாரா. அது தேவை, அவசியம். ஆனா அதே நேரத்துல அது என்னை இதோடு நெருங்க விடாம பண்ணோம்னா, ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வேதத்தை நீங்க திறக்கும் போதே ஆண்டவர் பார்க்கணும், என் பிள்ளை என்ன பார்க்கறதுக்குன்னு ஓபன் பண்றான். வேதத்தை திறக்கும் போதே என் பிள்ளை என் சத்தம் கேட்கணும்னு. ஹல்லேலூயா. இன்னைக்கு வாஞ்சை இருக்குதா? தாகம் இருக்குதா? நேரம் அதிகம் போகிறதுனால ஒன்னு ரெண்டு வசனங்களை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் சித்தமானால் அடுத்த வாரம் இந்த செய்தி தொடரும். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். அத்தேனே பட்டணத்திலே பவுல் பேசுகிற செய்தியை கேட்டு சிலர் இகழ்ந்தார்கள். சிலர் என்ன சொன்னார்களா? நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள்.
இன்னொரு வேளை கேட்போம் என்றார்.
நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை. வேதத்தின் மேல வாஞ்சை இல்லாதவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நாளைக்கு காலையில படிச்சுக்கலாம் பைபிள், நாளைக்கு ஈவினிங் படிச்சுக்கலாம் பைபிள், இன்னொரு வேளை. ஒரு நாள் பிறப்பதையே நீ அறியாயே. நம்முடைய சபையில ஒரு தாயார் வருகிறார்கள். அந்த தாயாருக்கு கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா மங்கி மங்கி இப்ப கொஞ்சம் தான் தெரியுது. அதையும் ரொம்ப ஒன்றும் பார்க்க முடியாது. அவங்க வந்து ஜெபம் பண்ண வரும்போது அவங்க சொல்ற வார்த்தையில என்ன தெரியுமா? எனக்கு பைபிள் படிக்கணும். எதுக்கு பார்வை வேணுமா? ஆமென், ஹல்லேலூயா. அவங்கள நினைக்கும் போதெல்லாம் என் உள்ளம் உடையும். எனக்கு பைபிள் படிக்கணும். எதுக்கு பார்வை வேணும்? கண்கள் எதுக்கு வேணும் உங்களை பார்க்க? காதுகள் எதுக்கு வேணும் உங்களை கேட்க? வாய் எதற்கு வேணும் உங்களை பேச? இருதயம் எதற்கு வேணும் உங்களை சுமக்க? ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வசனத்தின் மேல வாஞ்சை. இன்னொரு வேளை சொல்லாதீங்க. ஓசேயா எட்டு பனிரெண்டு அந்நிய காரியமாய் எண்ணாதீங்க. சங்கீதம் ஐம்பது பதினேழு வார்த்தைகளை பின்னாக எறியாதீங்க. அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஏழு காதுகளை அடைக்காதீங்க. ஏன்? ஆமோஸ் எட்டு பதினொன்றுல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வசனம் கேட்க கூடாத பஞ்ச காலத்தை அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டாகிய பஞ்சமும் தாகமும் அல்ல. கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத பஞ்ச காலத்தை.
அதாவது ஒரு தேவ பிள்ளைக்கு மிகவும் கொடுமையான நாள் என்ன தெரியுமா? வசனம் கேட்க கிடைக்காத காலம். ஏன் அன்னைக்கு பைபிள் இருக்காதா? பைபிள் இருக்கும். பிரசங்கிமார்கள் இருக்க மாட்டாங்க, பிரசங்கிமார்கள் இருப்பார்கள். ஆன்லைன் சர்வீஸ் எல்லாருக்கும், ரேமா இருக்காது. இயேசு கிறிஸ்து சகரியா கடைசி பழைய ஏற்பாட்டு கடைசி தீர்க்கதரிசி சகரியா. சகரியாவுக்கு பிற்பாடு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்னே நானூறு ஆண்டுகள். அப்ப பைபிள் இல்லையா? அப்ப ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இல்லையா? எல்லாம் இருந்ததே, ரேமா இல்லையே, வார்த்தை இல்லையே. அந்த காலத்தை இருண்ட காலம் என்றல்லவா பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க. இதே போல ஒரு பஞ்ச காலம் வரும். எப்படி வருமா? அவர் அனுப்புவேங்கிறார். பன்னிரண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வட திசை தொடங்கி கீழ் திசை மட்டும் அலைந்து திரிந்தும் அதை கண்டடையாமற். ஹல்லேலூயா. அந்நாளிலே சௌந்தரியமுள்ள கன்னிகைகளும் வாலிபரும் தாகத்தால் சோர்ந்து போவார்கள். தண்ணீர் இருக்கும்போது தாகம் வந்தால் பிரயோஜனம் உண்டு. தண்ணீர் இல்லாத போது தாகம் வந்தால். அடுத்த வசனம் தான் என்ன ரொம்ப உடைச்சது. பதினாலு கடைசியில அவர்கள் விழுவார்கள், இனி ஒருபோதும்.
எழுந்திருக்க மாட்டார்கள்.
ஏன் இதுக்கு முன்னாடி நம்ம விழலையா? எத்தனை முறை விழுந்தோம். அப்பெல்லாம் ஒவ்வொரு வார்த்தையை தந்து எழுப்பி விட்டாரே. இந்த வசனம் கிடைக்க கூடாத ஒரு காலம் வரும், அன்னைக்கு விழுந்தா விழுந்ததுதான். ஆமென். நேற்று இரவு இந்த வார்த்தையை வைத்து செபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொன்னேன், ஆண்டவரே இப்படி ஒரு காலம் வர்றதுக்கு முன்னாடி எடுத்துருங்க. அந்த காலத்துல நான் நிக்க முடியாது, என்னால நிக்க முடியாது. வாழ்க்கையில் அடிச்ச புயல்ல இருந்து எப்படிங்க எழும்பி வந்தோம்? சில இழப்புகள் குடும்பத்துல வந்தது எப்படிங்க எழும்பி வந்தோம்? நஷ்டங்கள் வந்தது எப்படிங்க எழும்பி வந்தோம்? ஒவ்வொரு முறை கர்த்தர் தந்த வார்த்தை அல்லவா? அந்த வார்த்தை கிடைக்காத ஒரு பஞ்ச காலத்தை நம்மால யோசித்து பார்க்க முடியுமா? நம்மால எத்தனை பேருக்கு சொல்ல முடியும் இந்த வசனம் இல்லாலும் இல்லைன்னாலும் என்னால எழும்ப முடியும்னு? நோ, தெரியல இன்னைக்கு அதோடைய வேல்யூ. கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்க. வெளியே தலை காட்ட முடியாத சூழ்நிலை எப்படிங்க வெளியே வந்தோம்?
என் தகப்பனார் மரித்த போது அந்த ஆலய வாசல்ல விழுந்து கிடந்து அழுதேன். எப்படி ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே நிக்க வைக்கலையா? எதுங்க, எந்த மனிதனுடைய வார்த்தைங்க இந்த வார்த்தை? ஒரு வார்த்தை, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எதை இழந்தாலும் நிக்க முடியும், யாரை இழந்தாலும் நிக்க முடியும். வசனம் இல்லைன்னா ஒரு காலம் எழும்ப முடியாது. ஹல்லேலூயா. இந்த பஞ்ச காலத்தை சபையை சபை பார்க்காதிருப்பதாக, ஜனங்கள் பார்க்காதிருப்பார்களாக.